ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்சில இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது மொலினா தேரா துபாய். மொலினா தேரா துபாயில் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் புர்கா சால் என்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸில் ஏகப்பட்ட கலர்ஸில் புர்கா சால் வச்சுருக்கிறாங்கங்க. அதே மாதிரி இவங்கள்ட்ட அடுத்தடுத்து என்னென்ன மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்லாம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. காரை எடுத்துகிட்டு போயிட்டு பார்க்கிங் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. கார் பார்க்கிங் கம்ப்ளீட்லி ஃப்ரீ. அதே சமயத்தில் இவங்கள்ட்ட வைஃபையும் ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு லைவாகவே வீடியோ கால் அடித்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில், இவங்களோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் இஸ்லாம்.
அபாய்க்கு சால்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், அபாயாக்கு எப்படின்னாக்கா சில பேர் தான் வந்துக்கிட்டு அந்த அபாயால வரக்கூடிய சால் பிளைனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரிண்டட் உள்ளதில் நல்ல சிஃபான் டைப்பில் கேட்குறாங்க. அதாவது சிஃபான்னாக்கா இந்த மாதிரி மெட்டீரியலில் கொஞ்சம் சைனிங் மெட்டீரியல் இப்போ புது மாடலாக வந்திருக்குது.
ஆ. ம்.
பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். சிஃபான்லேயே சைனிங் உள்ளது, அதாவது சாட்டின் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க.
அது சரி. ஆ.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சைஸு நல்ல பெரிய சைஸாக இருக்கும்.
ஆ.
நல்லா சுற்றி போடலாம். இப்போ பாருங்க, பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக.
அது சரி, அது சரி.
இப்போ இந்த டிசைனை எடுத்துட்டு இந்த டிசைன் பிடிக்குதுன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், இதில் வந்துட்டு நிறைய டிசைன் நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க.
ஆ. ஆ.
ஒன்று ஒன்றுலையும் எப்படின்னு கேட்டாங்க, இந்த மாதிரி எடுத்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஒவ்வொரு கலர்ஸு.
சரி, சரி, சரி.
இப்போ இந்த இன்னொரு டிசைன் எடுத்தீங்கன்னாக்கா அதில் ஒரு கலர்ஸ். இந்த ஒவ்வொரு டிசைன்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வருங்க.
அது சரி. ஆ.
இப்போல்லாம் புது மாடலில் இந்த பாருங்க, அந்த சிஃபான்லேயே.
இதில் 12 கலர் இருக்கும்.
ஆமாங்க, 12 கலர் வருங்க.
ம்.
இந்த மாதிரி மாடல்லையே புது இந்த இப்போ நான் காட்டின டைப்லேயே இங்கே பாருங்க பிரிண்டடுங்க.
ம்.
இந்த மாதிரி வருங்க. கொஞ்சம் நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி கேட்டாங்கன்னாக்கா இதில் வேணும் கேட்டாங்கன்னா இந்த பாருங்க கலர்ஸ் ஃபுல்லாக வருதுங்க.
சரி, சரி, சரி.
ஒன்று ஒன்றே கலர்ஸ் நிறைய வருங்க.
சரி, சரி.
அது
ஆ.
இப்படி லைட் கலரு, டார்க் கலரு. இப்போ இந்த டிசைன் எடுத்துட்டீங்கன்னாக்கா 10-12 கலர் கிட்டக்க வருங்க.
அது
இந்த மாதிரி இப்போ புது மாடலாக வந்திருக்கு.
சரி, சரி.
இந்த இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க.
ம்.
அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உள்ள பிரிண்டடுங்க இது.
அது சரி, அது சரி.
அதுலேயே இதே சேம்லேயே இல்லை புது விதமாக இப்போ புதுசாக வந்திருக்குதுங்க.
ஆ.
இதில் ஃபர்தாக்கள் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். எப்படி மேட்சிங் பார்க்குறாங்க, கலர் ஃபர்தா எடுக்கிறாங்க, ப்ளூ கலரில் எடுக்கிறாங்க.
சரி, சரி.
இந்த மாதிரி மேட்சிங்காக பார்த்து எடுத்துக்கிறாங்க. இல்லை அதே மாதிரி சேம் கலர்லேயே வேணும் அப்படின்னாக்கா கூட சேம் கலரில் இந்த மாதிரிங்க ப்ளூ கலரு, கிரீன் கலரு, என்ன கலர் வேணுங்க உங்களுக்கு எல்லா கலருமே இருக்கு.
சரி, சரி. ம்.
இங்கே பாருங்க மெரூன் கலரு, இங்கே பாருங்க.
சரி. இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆமாங்க, நிறைய இருக்குங்க.
<laughs>
கலர்ஸ்லாம் பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கும். இந்த ஃபர்தாக்களுக்கு போடுறதுக்கு செம சூப்பரா இருக்கு.
ஆ.
இந்த பாருங்க கலர் பாருங்களேன், பார்த்தாலே அப்படியே கவர் பண்ற மாதிரி ரொம்ப அழகா இருக்குங்க.
ம்.
இப்போ எல்லாமே இப்போ ஆப்போசிட்டா தானே போடுறாங்க ஃபர்தா.
ஒரு 12 பீஸும் எடுத்துடலாம் மாட்டுங்க.
என்னங்க?
12 பீஸும் எடுத்துடலாம் மாட்டுக்கு.
ஆமாங்க, 12 பீஸ் அவ்வளோ அழகா இருக்குங்க கலர்ஸ். இப்போ எல்லாமே நம்மளை செலக்ட் பண்றாங்க.
ஆ.
இப்போ எப்படின்னாக்கா நம்ம கடையில் மொழிநாடுல எப்படின்னாக்கா இந்த செலக்டடா வந்து கலர்ஸ் வருங்க. அது நம்ம ஆமா கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி.
அதாவது கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும் எடுத்து, சும்மா கராமராலாம் எடுத்துகிட்டு வராம.
ஆமாங்க, ஆமாம், சும்மா கண்டக மண்டகம்லாம் இருக்காதுங்க.
ம்.
நல்ல டிஃப்ரெண்டா இருக்கும் பார்க்கறதுக்கு அழகா, நிறைய காஸ்ட்லியாகவும் இருக்குங்க. எப்படின்னா நான் விற்கிறது இது ஆக்சுவலாக வந்து ரொம்ப சீப்பாக தான் இருக்கும்.
ஆ.
18 கிராம்ஸ் தான் அவருடைய ரேட்டு.
ஆ.
பட் பார்க்கறதுக்கு நல்லா காஸ்ட்லியாக இருக்கும். வெளியிலலாம் பார்த்தோன்னாக்கா எப்படி 30 ரூபா 40 ரூபா அப்படின்லாம் விற்கிறாங்க.
ஆ.
ஆனால் நம்ம கடையில் இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் இந்த துணியாகவே தனியாக வருதுங்க இது.
ஆ.
இப்போ இந்த ஸ்டோன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி தனியாக கொடுக்குறோங்க இது.
சரி சரி. ஆ ஆ.
இந்த குவாலிட்டியாக உள்ள ஸ்டோனை வந்து நம்ம வைக்கிறதுங்க இது.
சரி சரி சரி.
தனியாகவே வைக்கிறாங்க. அதனால நமக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் சீப்பாக முடியுதுங்க அது.
ஆ. சரி சரி சரி.
அதனால மக்களுக்காக நல்ல ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரி சரி சரி.
பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க அந்த டைப்.
ஆ.
இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இன்னொன்று எப்படி வந்திருக்கு அப்படின்னாக்கா சிம்மர் கிளாத்னு சொல்லி புதுசாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி சரி சரி.
மக்கள் நிறைய விரும்பி கேட்குறாங்க சிம்மர் கிளாத்து.
அது சரி.
இதுவும் அப்படித்தாங்க. இந்த துணியை ஆமாங்க, கல்யாணத்துக்கு கூட போட்டு போடலாங்க.
கல்யாணத்தில் தனியாக தெரியணும்னா இதை போட்டுக்கலாம். <laughs>
நல்லா சூப்பராக கல்யாண பொண்ணு கூட போடலாங்க.
அது சரி சரி.
நல்லா காஸ்ட்லியாக தெரியுங்க இந்த சிம்மர் கிளாத்துங்கிறது. இந்த ஃபர்தா பிளாக் ஃபர்தாக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சிம்மர் கிளாத் போடும்போது பார்க்கறதுக்கு நல்லா சைனிங்காகவும் இருக்கும், நல்லா காஸ்ட்லியாகவும் இருக்குங்க.
ஆ ஆ. நல்லா சைனிங்காக இருக்கும். இதுலேயும் கலர்ஸ் இருக்கு.
ஆமாம், இதுலேயும் கலர்ஸ் நல்லா பெரிய சைஸாகவும் இருக்குங்க. இதுவும் அப்படிதாங்க நான் சொன்ன மாதிரி எப்படின்னு கேட்டீங்கன்னா பிளைனாக வருங்க அது.
ம். ம்.
இதில் வந்து அந்த ஸ்டிச் இந்த ஸ்டோனை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் நம்மளே ஓனாக தைக்கிறதுங்க இது.
ஆ. மொலினா கலெக்ஷனு அப்படின்னா.
ஆமாம் ஆமாம், மொழினாலே பண்ணுறதுங்க. அந்த டிசைன் ஒன்று ஒன்று நம்ம டிசைன் வச்சிருக்கிறோங்க.
ம்.
அவங்கள்ட்ட சொன்னோம்னா நம்மவும் ஓனாக வந்து ஸ்டிச் பண்ணி நம்மளே ஸ்டோன் வச்சுக்கிறதுங்க.
ம்.
நமக்கு அதனால கொஞ்சம் ரேட்டு சீப்பாக வருங்க அது.
சரி. ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா கலரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலர்லாம் இருக்குது பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு கலரு. கோல்டனு, லைட் கோல்டு, இந்த பிளாக்கு, இந்த வயலட்டு, எப்படி பாசி பச்சைன்னு சொல்லுவாங்க, அந்த பச்சை, லைட் பச்சை, அது பாருங்க லைட் கோல்டு, இந்த மாதிரி ஒரு கிரே கலரு, ஆஃப் ஒயிட்டு.
ம்.
இங்கே பாருங்க ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இந்த பாருங்க வயலட்லயே லைட் வயலட்டு, இதெல்லாம் செம சூப்பரா இருக்கும். சும்மா பாக்குறதுக்கு அழகா இருக்கு இந்த வயலட்லாம்.
ம்.
உண்மையிலே பார்த்தோன்னே எடுத்துடுறாங்க, நிறைய போகுதுங்க இது. இந்த பாருங்க பாக்குறதுக்கு என்ன ஒரு வித்தியாசமா இருக்கு.
ம்.
இந்த மெட்டீரியலே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க.
நல்லா இருக்குதே.
இந்த சிம்மர் கிளாத்லயே இந்த மெட்டீரியல் பாக்குறதுக்கு அழகா இருக்குங்க, சூப்பரா இருக்கும்.
ம்.
ரெண்டாவது சில பீஸ்கள் வந்து தலையில போட்டாங்கன்னா வழுக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வழுக்கிறதுக்கு சான்ஸே இல்லைங்க. இந்த மெட்டீரியல் அந்த மாதிரி மெட்டீரியல். இந்த சிம்மர் கிளாத் அப்படியே தலையில போட்டா அப்படியே நின்னுக்கும்.
ம். ம்.
ஆமா, கீழே வலியெல்லாம் விழுகாதுங்க.
அது இங்கே சைனிங்காக இருக்குது, பேக்கில் வந்து சைனிங் இருக்காது.
ஆமாங்க, ஆமா, பேக்ல வந்து பிளைனா இருக்குங்க. இது விழுகாம இருக்கிறதுக்காக அந்த மாதிரி.
உழுவாமல் இருக்கிறது.
இது மேலதான் அந்த டிஃபரண்ட் டிசைன் பண்ணியிருப்பாங்க.
சரி சரி சரி.
உள்ள வந்து வெறும் பிளைனா இருக்குங்க.
ம்.
சிஃபான் டைப்லயே இது வந்து சிம்மர் கிளாத்துங்க, வித்தியாசமா இருக்கும்.
சரி சரி சரி. ஆ.
அதுலயே இப்போ புதுசா வந்திருக்கிறது இந்த மாதிரி ஒரு பெனியன் கிளாத்ல, அதாவது பெனியன் கிளாத்னாக்கா சும்மா நார்மல் பெனியன் இல்ல, இது கொஞ்சம் குவாலிட்டியா உள்ள பெனியன் கிளாத்துங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் பெனியன் கிளாத்ல ஒரு கலர்ல தான் வந்துச்சு.
ம்.
இப்போ எப்படின்னாக்க டபுள் கலர்ல வருதுங்க. சும்மா சூப்பரான இது ஸ்டோன்ல பண்ணிருக்காங்க பாருங்க, அழகான ஸ்டோன். இது வந்து சாதாரண ஸ்டோன் இல்லை, எம்சி ஸ்டோன் சொல்லிட்டு நல்ல குவாலிட்டியா உள்ள ஸ்டோன்ல நல்லா அழகா இருக்குங்க இது.
நல்லா இருக்கு.
இதுல வந்துட்டு டிஃப்ரெண்ட் கலர் பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே பாருங்களேன், அழகா இருக்கு பாருங்க.
ம். 12 கலர் இருக்கு. ஆ.
எப்படி கலர்ஸ் பாருங்களேன், எல்லாமே டார்க் கலர்ல. அந்த பர்தாக்களுக்கு போடுற பர்தாக்கு உள்ள மேட்சிங்ல வந்துட்டு அவ்வளவு அழகா இருக்கும்.
ம்.
நல்லா டிஃப்ரெண்டா இப்ப புதுசா இப்ப இறங்கி இருக்குது இந்த மாதிரி உள்ள டிசைன்.
ஆ.
இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் இப்போ ஒண்ணு ஒண்ணு எடுத்தோம்னாக்கா நிறைய டிஃப்ரெண்ட். பாருங்க, இதெல்லாம் வந்து பாருங்க சால்லையா இப்ப முன்னாடிலாம் இந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இந்த பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கும் இதெல்லாம்.
சரி சரி. ஆ. ஒரு லைனிங் போடுறது சூப்பராக இருக்கு.
ஆமா, லைன் லைனா போட்டு இதெல்லாம் நிறைய போட்டு வர்றாங்க கஸ்டமர்கள்.
ஆ.
இந்த மாதிரி கேட்கறாங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கான்னு சொல்லி கேட்கறாங்க.
ம்.
இதுல கூட எடுத்தோம்னாக்கா நிறைய கலர்ஸுங்க, பாக்குறதுக்கு அழகா இருக்கு. இந்த பாருங்க சூப்பரான கலர்ஸ் எல்லாம் இருக்குங்க. அதுல எல்லாமே நல்லா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. பாருங்க கலர் பாருங்களேன், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். எல்லாமே நல்ல அழகான கலர். இதுல இந்த இதுலயும் 12 கலர் சொன்ன மாதிரி ஒன்று ஒன்றுலையும் 12 12 12 கலர் வருங்க.
அது சரி, அது சரி.
அழகா இருக்குங்க பாக்குறதுக்கு. இதுல இப்போ புதுசா வந்துச்சுங்க இந்த டைப். இது நல்லா இருக்கு. இதுல இனி எந்த டிசைன் பார்த்தாலும் சரிங்க, 12 12 கலரு அச்சுட்டு அவ்வளோ அழகா இருக்குங்க.
சரி. ம். ஆ.
என்ன ஒன்று வருது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சாட்டின் மெட்டீரியல்லையே இப்போ புது விதமா ஒரு கலர்ல வந்துச்சு, இப்போ டபுள் கலர்ல வருதுங்க. இதை பாருங்க, அழகா இருக்கு.
சரி, சரி.
சாட்டன் மெட்டீரியல்ல இது வழுக்காதுங்க, நல்லா டிஃப்ரெண்டா இருக்குங்க சாட்டின் மெட்டீரியல்.
ம். அது சரி, அது சரி.
இதுல பாருங்க இந்த கலர்ஸ் பாருங்களேன். இந்த பாருங்க கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் புது விதமா வந்த கலர். இந்த கலர்லயே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா உள்ள கலர். இந்த கிரே கலர் பார்த்தோன்னா மக்களோட பார்த்தோன்னே இது முதல்ல இதைத்தான் தூக்குறாங்க.
<laughs>
ரெண்டாவது எல்லா கலரும் பிடிக்காது, அது வேற விஷயம்.
ஆ.
இந்த கலர் பார்த்தோன்னே ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இங்க பாருங்க, இங்க பாருங்க கலர் பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
அது டபுள் கலர் மாதிரி. ஆ, நல்லா இருக்கு.
இந்த மாதிரிலாம் ஃபர்தாக்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப ஆர்வப்படுறாங்க மக்கள்.
ஆமாம், ஆமாம். ஆ. ஆகா.
ரொம்ப அழகா இருக்கும்.
அது சரி, அது சரி.
ஆமாங்க, நம்ம நிறைய இருக்குதுங்க. இன்னும் இன்னும் காட்டணும்னு நினைச்சா காட்டலாங்க.
காட்டுண்ணா.
நம்மள இந்த பாருங்க, சும்மா அப்படி பாருங்களேன், நிறைய வச்சிருக்காங்க.
ஆ. அது சரி, அது சரி.
ஒண்ணு ஒண்ணா எடுத்து காட்டணும்னு நினைச்சா காட்டிட்டே இருக்கலாங்க.
ஆ. இன்னைக்கு பூரா காட்டலாம்.
ஆமாங்க, அவ்வளவு பீஸ் இருக்கு.
<laughs>
இந்த பாருங்க, இதை பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க.
24 மணி நேரம் பத்தாது.
ஆமாங்க, அவ்வளவு டிஃபரெண்ட்.
<laughs>
இது பாருங்க, இந்த மாதிரிலாம் இப்பதான் நாங்களே பாக்குறோம்.
நானே இப்பதான் பாக்குறேன். நீங்களே இப்ப பாக்குறீங்க.
நாங்களே இப்போ இந்த டிசைன்லாம் இப்போ நாங்களே இப்பதான் பாக்குறோம். நாங்களே ரொம்ப வித்தியாசமா பண்ணிருக்காங்க.
அது சரி, அது சரி.
இந்த மெட்டீரியல் வருது அப்படியே தாக்காவா வருதுங்க.
ஆ. அது சரி, அது சரி.
12 கலர் வருங்க.
ஆ.
அப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அப்படியே வந்து நம்ம வந்து ஸ்டிச்சு அந்த ஸ்டோன் மட்டும் நம்ம கொடுத்துக்கிறதுங்க.
சரி, சரி.
ரொம்ப அழகா இருக்குங்க பாக்குறதுக்கு.
ஆ.
இந்த பாருங்க, நிறைய டிசைன் இருக்கு பாருங்களேன், நிறைய கலர் இருக்கு பாருங்களேன்.
சரி, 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 சரி. ஆ, ஆ. கலர்ஸ் வச்சிருக்கீங்க.
அழகான கலர் இருக்குங்க, சூப்பரான கலர்.
ம்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலர்.
சரி, சரி.
இதுல உள்ள கலர் தாங்க அது எல்லாமே நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, அழகா இருக்கு.
ம்.
இதுல அதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, இந்த கிரே கலரு அப்படிதான் இருக்கும், செம சூப்பரா இருக்கும்.
இதுல என்ன ரேஞ்சு பாய் இது? ம்.
இதெல்லாம் பார்த்த உடனே எங்களுக்கு அப்படி பார்த்தோன்னே எடுத்துட்டு போயிடுவாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் இப்பதான் பாக்குறாங்க டிசைனு, புது மாடலா.
எனக்கே எடுக்கணும் போல தோணுதே.
ஆமாங்க, ஆமா, வித்தியாசமா இருக்குங்க, புது மாடலா இப்ப இது வந்துச்சு.
எனக்கே எடுக்கணும் போல தோணுதே. <laughs> ஆ.
இப்படி இந்த பாருங்க, காட்டிக்கிட்டே இருப்பேன் நானு. இந்த பாருங்க, அடுத்து ஒயிட்ல கேக்குறாங்க மக்களுவா.
ஆ. ஆ.
ஒயிட்ல எப்படின்னு கேட்டா, இந்த ஸ்கூல் போற பிள்ளைங்க, சில பிள்ளைங்க மதரசாக்கள் இந்த ஒயிட் கலர்ல கூட கேக்குறாங்க.
சரி, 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 சரி.
அதாவது இந்த ஸ்டோன் வச்சிருக்குது, இந்த ஸ்டோன் இல்லாம வேணும் அப்படின்னு கேட்டா கூட ஒயிட் கலர்ல கொடுக்கலாங்க.
ம். இருக்கு. சரி, சரி, சரி.
சரிங்களா? இதுல ஒயிட்ல வேணும், ஒயிட்ல வேணாம், கலர்ஸ்ல தான் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா கலர் இருக்குதுங்க.
இதுலயும் கலர்ஸ் இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே செட்டு செட்டா இருக்குதுங்க.
அது சரி. அது
மக்களோட நிறைய பார்த்து எடுக்கிறாங்க, நிறைய விற்கிது, நிறைய எடுத்துட்டு போறாங்க.
என்ன வீடியோ பார்த்து எதை அது சரி, மக்களுக்கு எதை எடுக்கணும்னே தோணாதாட்டி.
இது வந்து சாட்டன் மெட்டீரியல். எதுன்னா ஆமா, கன்ஃபியூஸ் ஆயிடும்.
<laughs>
அந்த மாதிரி இப்ப எல்லாமே இப்ப இந்த சால் முகமா போச்சு. இப்ப மக்களுக்கு எப்படின்னு கேட்டா, ஒரு பர்தா எடுக்கிறாங்க, எடுத்தவொடனே ஆப்போசிட்டா வந்து சால் தான் எதிர்பார்க்கறாங்க.
ஆ. சரி, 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 சரி.
அந்த மாதிரி அழகா இருக்கணுமே சொல்லிட்டு சால்வை தான் எதிர்பார்க்கறாங்க.
ம்.
இதுலயே ஒரு கலர், நிறைய கலர் வந்துருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க, அழகான கலருங்க, கிரே கலர்ஸ்.
அதான் சரி சரி.
அது இதுல வந்து இதுல நான் என்ன சொன்ன, மற்ற ஒன்னு நான் எடுத்து காட்டும் போது இந்த மாதிரி கிரே இருக்கு பாத்தீங்களா.
ஆ ஆ
இது வந்து ஃபர்தா போடுறதுக்கு, ஃபர்தாக்களுக்கு போடும்போது இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பாருங்க. இந்த டிசைனை பாருங்க. நான் இது உங்களுக்கு காட்டினேன், இதுல உள்ள கலர்ஸ் காட்டிட்டேன்.
ஆ
இதே மெட்டீரியல்ல பார்டர் மட்டும் கொடுத்து கீழே டிசைன் கொடுத்துருப்பாங்க பாருங்களேன்.
நல்லா இருக்கே, டாப் நாச்சாக இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க, அழகா இருக்கும். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது சுத்தும் போது எப்படி சுத்துவாங்கன்னு கேட்டா, இந்த டிசைன் மேல உள்ள டிசைன் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து தலைக்கு வருங்க.
ஆ ஆமாம். ஆ
தலையில வந்து அப்படி சுத்தி விட்டு ரவுண்ட் சுத்தி அரபிக் ஸ்டைல்ல போடுவாங்க, பின்னு போட்டுருவாங்க.
ஆ ஆ சரி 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 சரிப்பா சரி.
அவ்வளவு அழகா இருக்கும் பாக்குறதுக்கு, சூப்பரா இருக்கும். இதுலயும் 12 கலர் இருக்குதுங்க.
ஆ
இன்னும் காட்டுற நினைச்சா காட்டிக்கிட்டே இருக்கலாங்க, டைம் ஆயிட்டு இருக்கும்.
ஆ மலை மாதிரி குமிஞ்சிட மாட்டுங்க.
ஆமா, இன்ஷால்லா வாங்க.
ஆமாம், சரி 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 சரி. கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காட்டுவீங்க.
ஆமாங்க, என்ன இன்ஷால்லா வாங்க, நிறைய பார்க்கலாங்க. பாருங்க, இது எல்லாமே அதுதான்.
ஆ
இன்னும் இதெல்லாம் காட்டல உங்களுக்கு, இது காட்டல, இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
சரி. ஆ சரி சரி சரி.
நிறைய மாடல் இருக்குதுங்க பாருங்க, எல்லாமே ஸ்டாக் இருக்குதுங்க நம்மகிட்ட, நிறைய சாமான் இருக்குது.
ஆ அது எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம்.
எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாங்க இன்ஷால்லா.
சரிப்பா சரி. ஓகே ஓகே.
வாங்க இன்ஷால்லா, வாங்க கடைக்கு வந்து பாருங்க இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு சில.